ஹாய் மக்களே, வணக்கம். இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, டாக்டர் கிட்ட போனேன். காலையிலையும் சாயங்காலமும் 20 மினிட்ஸ் நடக்க சொல்லியிருக்காங்க. ஸோ மாடி ரொம்ப நாள் கழித்து நான் மாடிக்கு வந்தேன். நான் மாடி இருக்கிற இருப்பை பாருங்க. நடக்கலாமேன்னு வந்த குத்தம். இதில் எம்மா குப்பை இங்க பாருங்க. இது எப்படி அள்ளுறது?
அம்மா, ஹண்டர் ஸ்பெல்லிங் சொல்லுங்க.
Wait minute.
T T
ஆக்சுவலாக இங்கே இந்த இடம்லாம் கொஞ்சம் பொக்க பொக்கையாக இருந்தது. இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண சொல்லி போட சொன்னோம் மேலே. அப்போ வந்து இந்த மாதிரி மண்ணாக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு உடம்பு முடியாததுனால நான் வரல. இப்போ தான் வரேன். பார்த்தா என் மாடி எப்படி இருக்கு பாருங்க கைஸ். மக்களே, டாக்டர் கண்டிஷனாக சொல்லிட்டாரு, தினைக்கும் நடந்தால் மட்டும்தான் உன்னுடைய ஹெல்த் கண்டிஷனை சேஞ்ச் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. So morning and evening, morning 20 minutes, evening 20 minutes நடக்க சொல்லியிருக்கார். ஏன்னா லிவர், ஃபேட்டி லிவர் கொஞ்சம் அதிகமாக இருக்கான். கொழுப்பு வந்து லிவரை சுற்றி அதிகமாக இருக்குது. நடக்கணும், நடந்தால் மட்டும்தான் மாறும். சுகரும் அதே மாதிரி மாறும், இந்த பிரச்சனையும் குறையும். எது எது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உடம்பு குறைஞ்சா எல்லாம் மாறிடும்னு சொல்கிறாங்க. ஸோ நான் இப்போ வந்து 95 kg இருக்கேன். அதிகம்தான், அதிகம்தான். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக லாஸ் பண்ணலாம் அப்படின்னு ஐடியாவில் இருக்கேன். ஸோ சோலோவாக நம்ம பிரச்சனையை தீர்த்துக்கலாம். நம்மளால தான் நம்ம உடம்ப நல்லா பார்த்துக்க முடியும். வேறு யாரும் வரமாட்டாங்க. நடக்கிறதுக்காக என் பிள்ளை குட்டி எல்லாரோட வந்துட்டேன் மேலே. நான் ஒருத்தர் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறேன்.
ஹாய் காய்ஸ், நான் தான் வந்துட்டு 93. ஹாய்.
இவர் தான் பரி ரைடர் 93.
எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு 100.
நான் இன்னொருத்தவங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
ஹாய்.
இவங்க தான் என்னுடைய பெரிய மகள். இவர் என்னுடைய சின்ன மகன்.
ஹாய்.
இவர் பேர் தான் பரி ரைடர் 93 சேனல் உரிமையாளர் இவர் தான். இவங்க ஹேட்ரியா சேனல் உரிமையாளர். அந்த பேர் கூட எனக்கு நுழைய மாட்டுது, ஏதோ பேர் வச்சுருக்கிறாங்க அவங்க யூடியூப் சேனலுக்கு. இவருடைய சேனலுக்கு இன்றைக்கி தான் 100 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க. சார் ரொம்ப குஷியாக இருக்கிறாரு. Done. Thank you, thank you, thank you. நான் இப்போ நடக்க போகிறேன். அதனால் நடந்துட்டு வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். எடிட் பண்ணிக்கலாம், எடிட் பண்ணிக்கலாம்.